இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஜான் நாக்ஸ் இவர் சீர்திருத்த சபையைச் சேர்ந்தவர். பிரெஸ்பிடேரியன் என்ற பிரிவு சபைகளின் ஸ்தாபகர், ஜெப வீரர், எதற்கும் அஞ்சாத மாவீரர், ஸ்காட்லாந்தின் எழுப்புதல் கனல். தேவ பக்தியுள்ளவராய் இருந்ததால் நாட்டின் அரசியான ராணியே இவர் ஜெபத்தை கண்டு பயந்தார். ஜான் நாக்ஸ் எதற்கும் அஞ்சாமல் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என வாழ்ந்தவர். ஜான் நாக்ஸ் இரவும் பகலும் ஜெபித்தார். கொஞ்ச நேரமாவது தூங்கக்கூடாதா என்று கெஞ்சி கேட்ட மனைவியிடம், என் நாடு ரட்சிக்கப்படாமல் இருக்கும்போது நான் எப்படி தூங்க முடியும் என பதிலளித்தார். அவரின் ஒவ்வொரு இரவும் மிகுந்த மன வேதனையுடன், ஆண்டவரே, ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லையேல் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபித்தார். தேவன் ஜெபத்தை கேட்டு ஸ்காட்லாந்தை அசைத்தாராம். இவர் சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியதால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸ்காட்லாந்து ராணி இவரை பற்றி கூறும்போது, இங்கிலாந்து படைகளை பார்த்தாலும் கூட எனக்கு பயமில்லை, இவருடைய முழங்கால் ஜெபம்தான் எனக்கு பயமாக இருக்கிறது என கூறுவாளாம். ஐயோ, ஜான் நாக்ஸ் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டான், அவனை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று தன் அரண்மனையில் கூச்சலிடுவாளாம். ஒரு முறை இவருடைய நண்பரும் எழுத்தாளருமாயிருந்த ஒருவர் ஜான் நாக்ஸின் ஜெப வாழ்வை பற்றி அறிய விரும்பினார். அதன்படி ஜான் நாக்ஸ் உடன் இணைந்து ஜெபிப்பதற்காக அவரிடம் சென்றார். ஜான் நாக்ஸும் அவரது நண்பரும் ஜெபிக்கும்படி முழங்கால் படியிட்டனர். அவரது நண்பர் அந்த தருணத்தை இவ்வாறு விவரிக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின என் தேவனே என ஜான் ஜெபிக்க தொடங்கிய உடன் தேவ பிரசன்னத்தில் நான் நிரப்பப்பட்டேன். பெரும் அலைகள் மோதியடிப்பதைப் போல நான் முற்றிலும் அசைக்கப்பட்டேன். இதை நான் எப்படி விசுவாசிக்கிறேன் என்றால், முழு பரலோகமும் அவருடைய ஜெபத்தினால் ஈர்க்கப்பட்டன, அதாவது அசைக்கப்பட்டன என்றுதான் சொல்ல வேண்டும் என்றார் அவர். ஆம், ஜான் நாக்ஸின் ஜெபம் பரலோகத்தை மட்டுமல்ல, அவர் வாழ்ந்து வந்த ஸ்காட்லாந்து அரசின் நிர்வாகத்தையே அதிரச் செய்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த பவுல் ஜெபத்தை குறித்து சொல்லும் போது, நான் ஆவியோடும் விண்ணப்ப பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்ப பண்ணுவேன் என்கிறார். எஸ்தர் ராஜாத்தி மூன்று நாட்கள் ஜெபித்தாள். நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளின் சட்டம் மாற்றியமைக்கப்பட்டது. எலியா தேவனை நோக்கி மழை பெய்யாத படிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினார். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜெபித்தார். அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது. எலியா தனது வல்லமையான ஜெபத்தின் மூலம் வானத்தை பூட்டி அரசாங்கத்தையே ஆட்டம் காண வைத்தார்.
ஆம், என கருமையானவர்களே, நாம் வாழும் இக்காலம் கொடிய காலம். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என வேதம் கூறுகிறது. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். நாம் கடைசி கால சோதனைக்கு உட்படாத படிக்கு ஆவியின் உற்சாகத்தினாலே விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் வருகின்ற நேரம் நமக்கு தெரியாதிருப்பதினால் எந்த ஜாமத்தில் அவர் வந்தாலும் அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக பரிசுத்தவான்களாக காணப்பட விழித்திருந்து ஜெபிப்போமாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, ஜான் நாக்ஸ் அவர்களிடத்தில் காணப்பட்ட அந்த ஜெப வாஞ்சை அப்பா எங்களுடைய தேசத்தை குறித்து கர்த்தாவே எங்களிடத்திலே உண்டாகட்டும். ஆண்டவரை, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக முழங்காலிலே நின்று அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரை ஜெபிக்கிற ஜெப வாஞ்சையை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக ராஜா. நீர் ஆண்டவரை மாம்சத்தில் இருந்த நாட்களில் எப்படி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தீரோ அதே போல ஆண்டவரே எங்களுக்கு கண்ணீரின் ஜெபத்தின் அனுபவத்தை தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.